வணக்கம் மக்களே, நான் உங்கள் Rasipuram paiyan.
வணக்கம் மக்களே.
இன்றைக்கி நம்ம Rasipuramல Rasipuram ஏரியாவிலே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய திருவிழாவாக இருக்கக்கூடியதில் முக்கியமான ஒரு திருவிழா வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆர் புதுப்பட்டி, நம்ம வடுகத்து பக்கத்தில் இருக்கிற புதுப்பட்டி திருவிழா எல்லாத்துக்குமே தெரியும், தனியாக சொல்ல வேண்டியதில்லை.
இன்னைக்கு நம்ம Rasipuramத்திலேயே மிகப்பெரிய ஒரு திருவிழாவாக இருக்கக்கூடிய புதுப்பட்டி திருவிழா, புதுப்பட்டி மாரியம்மன் கோவில் திருவிழாவுக்கு தான் நம்ம இன்னைக்கு போயிட்டுருக்குறோம்.
புதுப்பட்டி திருவிழா இப்போ போட்டாச்சு.
புதுப்பட்டி என்ட்ரன்ஸ் உள்ளே வந்துட்டோம்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா புதுப்பட்டி திருவிழாவை பார்க்க தான் நம்ம போயிட்டுருக்குறோம்.
உள்ளே போய் திருவிழா எப்படி இருக்குது என்னன்னு இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம்.
நம்ம போகிறது மட்டும் இல்லாமல் நம்ம இன்றைக்கி போய் அந்த புதுப்பட்டி திருவிழாவில் எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்க அந்த காட்சிகள்லாம் நம்ம வந்து நம்ம சேனலில் காட்ட போகிறோம்.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அப்படியே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Rasipuram paiyan.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம புதுப்பட்டிக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம், உள்ளே போயிட்டோம். இதுதான் புதுப்பட்டி மாரியம்மன் கோவில். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, புதுசாக பார்க்குறவங்களுக்காக நம்ம சொல்கிறோம். இந்த கோயிலுடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சூடாமணி, துலுக்க சூடாமணி அம்மன் அப்படிங்கிற பேரில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணியிருக்காங்க. கோயிலோட அமைப்பு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அகலமாக ஒரு மண்டபம் மாதிரியான ஒரு அமைப்பில் தான் இருக்கும். தேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வரத்துக்கு முன்னாடியே கொஞ்சம் கோயிலை விட்டு தள்ளி போயிருச்சு, நம்ம கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இந்த தேர் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே புதுப்பட்டி தேருக்கு பின்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தேர் முன்னாடி போகும். அந்த தேர் போன பாதையில் வந்து பார்த்திங்கன்னா மக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அங்க பிரதேசம் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரியான இது வந்து பார்த்திங்கன்னா தேர் பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உருண்டு வருவாங்க. இப்போ வந்து தேர் இங்கே கோயிலேருந்து எடுத்து நிறுத்தியிருக்காங்க வெளியே. ஏன்னா ஒரு ஒரு இடத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்டை போட்டு அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எடுத்து தான் கொண்டு போயிட்டுருப்பாங்க. இங்கே பாருங்கள், அந்த கட்டை பாருங்கள், எவ்வளோ பெரிய கட்டை அந்த தேருக்கு போட்டுட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்களா, அந்த தேர் மூவ் ஆகுறப்ப அந்த ம தேர் போன பகுதியில் இந்த மாதிரி மக்கள் வந்து பார்த்திங்கன்னா தங்கள் ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுருப்பாங்க. அந்த வேண்டுதலுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அந்த தேர் போன வழியில் வந்து பார்த்திங்கன்னா சாமி எடுத்துகிட்டு போன வழியில் இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே அந்த தெருவில் வந்து பார்த்திங்கன்னா அங்க பிரதேசனம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி தான் இந்த வருஷமும் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பண்ணிகிட்ருக்காங்க. அந்த தேர் கட்டை பாருங்க, அதை ஏறி அது மேலே நாலு பேர் நின்று அழுத்துனா தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த இதே வந்து பார்த்திங்கன்னா மூவ் ஆகும். அவ்வளோ பெரிய ஒரு கட்டை அது. நான் பக்கத்தில் போய் காட்டுறேன், இங்கே கொஞ்சம் கூட்டமாக இருக்குது, சக்குன்னு அந்த பக்கம் போகலாம். இப்போ தேர் போகிறதுனால அப்படியே அந்தந்த இடத்துல உக்காந்துருவாங்க. இங்கே உட்காரக்கூடிய மக்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து இந்த வெயில் காலங்கிறதுனால மோர் இல்லை வந்து ஏதோ கம்மங்கூழோ அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இந்த எலுமிச்சம் ஜூஸு அந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு நிறையா கொடுத்துட்டே வராங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி அப்பப்போ ஊற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக சம்மர் டைமு, ஹீட்டு பயங்கரமாக இருக்கும். அதனால் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல ஊற்றிட்டே இருப்பாங்க. இங்கே பாருங்கள், இந்த கட்டை தான். இந்த கட்டையை தான் அந்த தேரோட அந்த சக்கரத்துக்கு அடியில் வச்சு பின்னாடி வந்து இது பண்ணுறாங்க. இதே மாதிரி முன்னாடி வந்து எப்பயும் போல் நம்ம கட்டை போடுவாங்கல்ல தேருக்கு, அந்த மாதிரியான கட்டைகள் வந்து முன்னாடி போட்டுருப்பாங்க. இது தேரோட பின்னாடி பக்கம்.
இதுதான் தேரோடைய ஃப்ரண்ட் வியூவு. ஃப்ரண்ட்னா சைடில் இருக்கிறோம் இப்போ நம்ம. இதுதான் வந்து வடம். அதாவது வடம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஊர்லேயும் அந்த கயிறில் செஞ்சுருப்பாங்க. அதாவது வடை அந்த கயிறில். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சங்கிலியில் தான் செஞ்சுருப்பாங்க. புதுப்பட்டி கோயிலோடைய அந்த தேரோடைய வடம் வந்து பார்த்திங்கன்னா கம் சங்கிலியில் இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ தான் கட்டை போட்டெல்லாம் கட்டை பின்னாடி பாருங்கள், ஒருத்தர் போட்டே வராரு. ரெண்டு சக்கரத்துக்கு இந்த பக்கம் போட்டிருக்காங்க, அந்த பக்கம் ரெண்டு சக்கரத்துக்குமே போட்டுட்டு வருவாங்க. இது இல்லாமல் மக்கள் இழுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த தேர் இங்கேருந்து நகர ஆரம்பிக்குது. இது முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா தேரில் ரெண்டு குதிரை இருக்கிற மாதிரியான இதுவும் வச்சுருப்பாங்க. அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தேருக்கு மேலேருந்து பார்த்திங்கன்னா மோளம் அடிச்சுட்டு வருவாங்க. இப்போ இந்த கீழே வந்து மக்கள் இழுக்கிறாங்க. இந்த இல்லாமல் அந்த தேருக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த வீலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்டெல்லாம் போட்டுருக்காங்க. அது கரெக்டாக ரிமூவ் ஆகிற டைமில் வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து பாருங்கள், அங்கே பாருங்கள் மோளம் அடிக்கிறாங்களா, அந்த மாதிரி அடிக்கக்கூடிய நேரத்தில் வந்து இங்கே இருக்கக்கூடிய அந்த வடம் பிடிச்சிருக்கிறவங்க, அதாவது அந்த சங்கிலி பிடிச்சிருக்கக்கூடியவங்க இழுக்க ஆரம்பிப்பாங்க. இப்படி தான் இங்கே வந்து தேர் இழுக்கக்கூடிய முன்னாடி நடந்துகிட்ருக்கு. நம்ம பின்னாடி இருந்து பார்த்த மாதிரி பாருங்கள், அந்த பசங்க முன்னாடி ஏறி அந்த கட்டையை வச்சு பார்த்திங்கன்னா அழுத்திட்டுருக்காங்க. ஏன்னா ரொம்ப வெயிட் அதிகமாக இருக்கனால ரெண்டு மூணு பேர் ஏறி நின்னா தான் அந்த வெயிட்டை வந்து மேனேஜ் பண்ண முடியும். மக்கள் வந்து பார்த்திங்கன்னா வெயில் அதிகமாக இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அங்கங்கே தேர் நிற்கிற இடத்துல அப்படியே அங்கங்கே இடத்துல சைடில் இருக்கிற நிழலில் போய் நின்றுக்கிறாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அந்த இடத்த பிடிச்ச வாக்கில் இங்கேயே நடுவில் வெயிலே நின்றுருக்காங்க. இந்த வெயில்லையும் பார்த்திங்கன்னா கூட்டம் நல்லா பயங்கரமாகவே இருக்குது. தேர் நிற்கிற டைமில் இவங்க எல்லாமே எந்திரிச்சு இவங்களும் எங்கேயும் வெளியே போகிறதே இல்லை. எந்த இடத்துல இவங்க இருந்தாங்களோ அதே இடத்துலையே தான் அப்படியே இருக்காங்க. இப்போ நம்ம தே கோயில் பகுதிக்குள்ளே வந்துட்டோம். நீங்கள் உள்ளே போய் நம்ம வீடியோ போட முடியாது. அது ஏன்னா திருவிழா டைமுங்கிறதுனால உள்ளே போய் வீடியோ எடுக்கிறது க்ரௌட் அதிகமாக இருக்கும். அதனால் வெளிப்பகுதி ஃபுல்லாக நம்ம எடுத்து காட்டலாம். இந்த இடத்துல தான் அம்மனுக்கு வேல் வச்சு இங்கே இருக்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊஞ்சல் வந்து ரெடி பண்ணியிருப்பாங்க. அதாவது நம்ம நாமக்கல் பகுதியில் இருக்கக்கூடிய அம்மன் கோயில்களில், மாரியம்மன் கோயில்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊஞ்சல் இருக்கிறது வழக்கம். அதே பாரம்பரியத்தை வந்து இந்த கோயில்லையுமே இருக்கும். இது மட்டும் இல்லாமல் மற்ற கோயில்கள் இல்லாத ஒரு விஷயம் இந்த கோயிலில் நடக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா பல ஆண்டுகள் வந்து பழமையான கோயில், ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கோயில்னு சொல்லப்படுது. இந்த பகுதி வந்து பார்த்திங்கன்னா திருவிழா நேரங்களில் மக்கள் வந்து நிறைய இடங்கள்லேருந்து இந்த வண்டி கட்டிட்டு வர்றது அந்த மாதிரி வர்றவாங்க. அந்த டைமில் நிறையா இந்த மாதிரி திருட்டு சம்பவங்கள்லாம் நடக்கும். அதை வந்து கட்டுப்படுத்துறதுக்காக அப்போ வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் பீரியடுக்கு முன்னாடியிலிருந்து திருப்பி பிரிட்டிஷ்காரங்க நேரத்துலையும் வந்து இதை கடைபிடிச்சிருக்காங்க. இந்த இடத்துல திருவிழா நடக்கும்போது இங்கே வந்து ஒரு நீதிமன்றமே இங்கே அமைச்சு உடனே உடனே அதுக்கான தீர்வுகளை கொடுக்குற மாதிரியான ஒரு அமைப்பு வந்து அந்த காலத்துலேருந்தே ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அது இப்போயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம Rasipuram கோர்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த திருவிழா நடக்கிற அன்னைக்கு இங்கே கொண்டு வந்து இந்த Rasipuram கோர்ட்டே வந்து இங்கே ஷிஃப்ட் பண்ணி வச்சு அந்த நேரத்தில் நடக்கக்கூடிய தவறுகள் எதுனாலும் உடனே வந்து பார்த்திங்கன்னா தீர்வு கொடுத்து அதுக்கான ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து அனுப்புகிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மற்ற கோயில்களில் இல்லாத ஒரு சிறப்பாக இங்கே இருக்குது. வாங்க இந்த கோயிலோடைய சிறப்புகளையும் இந்த திருவிழாவோடைய சிறப்புகளையும் வந்து மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கங்க.
உங்கள் பேருங்கண்ணா?
என் பேர் சரவணன்.
சரவணண்ணா. நீங்கள் என்ன ஊருங்கண்ணா?
நான் வந்து பக்கத்தில் நாமகிரிப்பேட்டை.
நாமகிரிப்பேட்டை.
நான் இதே ஊரில் சுமார் இருபது ஆண்டுகளாக குடியிருந்தவன்.
ஒரு சிறப்புன்னா உங்களுக்கு தெரிஞ்ச என்ன ஆகுங்கண்ணா?
இந்த கோவில் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் வந்து நாக்கை அறுத்து ஒரு சட்டியில் போடுவாங்க. அங்கேயே விரதம் இருப்பாங்க. அந்த சட்டியில் இருக்கிற நாக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி இவருடைய விரதம் இருக்கக்கூடிய நாக்கை ஒட்டி மறுபடியும் பழைய நிலைமைக்கு வந்துடும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு சிறப்பு வாய்ந்த இரா புதுப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த அருள்மிகு ஸ்ரீ துலுக்க சூடாமணியினுடைய மகிமை அதுதாங்க. அது மாதிரி வந்து எல்லா விதமான வேண்டுதல்களும் இங்கே வச்சோம்னா சிறப்பாக நிறைவேறும். குழந்தைகள் எல்லாமே வந்து திருமண தடை, இது மாதிரி எல்லா விதமான குறைகளும் இங்கே சொன்னோம்னா கண்டிப்பாக அந்த அம்மாவுடைய அருளால் சிறப்பாக நடக்கும்.
ஆ. இந்த கோயிலில் வந்து உங்களுக்கு ஏதாவது மாற்றங்கள்?
எனக்கு தெரிய மாட்டேன். நான் சிறு வயதுலேருந்து இங்கே படிக்கிறதுனால நான் நாள்தோறும் இந்த திருத்தலத்தில் நான் வணங்கிட்டு தான் பள்ளிக்கூடத்துக்கு போவேன். ஆனால் இன்றைக்கி நான் வந்து ஒரு சிறந்த ஒரு ஒளிப்பட கலைஞனாக இன்னைக்கு நான் பணியாற்றிட்டு இருக்கிறேன். நானும் இந்த இதில் அரசியலில் ஈடுபட்டு
கோயிலுக்கான பேருக்கான வரலாறு ஏதாவது தெரியுங்களாங்கண்ணா?
அவர் வந்து முஸ்லீம்கள் ஆண்ட போது இதை வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து மண்வெட்டியால் நோண்டியிருக்காங்க. அப்போ ரத்தம் தோய்ந்த மண்வெட்டியோடு வந்ததுனால அங்கே அதில் வந்து ஒரு பெண்ணினுடைய உடலை வந்து அடக்கம் பண்ணி உயிரோடு வந்ததுனால அவங்க வந்து இந்த இடத்துல அம்மன் சிலையாக கும்பிட்டு வந்து வந்துட்டு இருக்காங்க. அதான் ஸ்ரீ துலுக்க சூடாமணி பேர் வந்தது.
முஸ்லீம்கள் வந்து தோண்டி எடுத்தப்ப கிடைச்சதுனால அந்த பேர் வந்திருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாங்கண்ணா. ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
அண்ணா வணக்கம்ண்ணா. உங்கள் பேருங்கண்ணா?
கணேசன்.
கணேசனுங்களா? என்ன ஊருங்கண்ணா?
Rasipuram.
Rasipuram. இங்கே புதுப்பட்டி திருவிழாவுக்கு எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்கண்ணா?
நாங்கள் வர மாதம் மாதம் ஆனால் வந்துட்டு தான் இருக்கிறோம்.
மாதம் மாதமே வந்துட்டு தான் இருக்கீங்களா?
ஆமாங்க.
இங்கே இந்த கோயிலில் உங்களுக்கு ஒரு சிறப்புனா என்னங்கண்ணா?
இங்கே வந்து போனால் எப்பயுமே போய் பார்க்க நல்லாயிருக்கும் கோயில்.
உங்கள் கோயிலுக்கும்
ஆமாங்க, அதெல்லாம் சிறப்பாகவே இருக்கும். நல்லா நடக்குங்க, எல்லாமே நடக்கும்.
வேண்டிக்கிற எல்லாமே நடக்கும். நன்றிண்ணா, நன்றி.
ஆ சரி.